ஜாதகம். வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
லைன்ல இருக்குங்க.
வணக்கம்மா.
வணக்கங்க.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் கரூர்ல இருந்து பேசுறேங்க.
யாருக்காகம்மா பார்க்க போகிறீங்க?
என்னோட பேத்திக்காக பார்க்குறேங்க.
அவங்க பெயர் சொல்லுங்கம்மா.
அவங்க பெயர் வந்து சாரதாம்பா.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
29/6/2002
29/6/2002. பிறந்த நேரம்?
7:50 AM.
7:50 AM.
2:50. மறுபடியும் டைம் கேளு.
7 7:50 50 7:50.
பிறந்த நேரம்? பிறந்த இடம்மா?
ஈரோடு.
ஈரோடு. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
கும்பராசி, கடகலக்கினம்.
கும்பராசி, கடகலக்கணம், அவிட்ட நட்சத்திரம்.
ஆமாங்க குருஜி, ரொம்ப சந்தோஷங்க உங்களை காண்டாக்ட் பண்ணது.
நல்லா இருக்குமா? நல்லா இருப்பீங்கம்மா, ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா.
ம் ம்
பாப்பாவுடைய லக்னத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறதும் லக்னாதிபதி ஓரளவுக்கு குருவின் பார்வையில் இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு.
ம் சரி குருஜி.
ஆனால் 20 வயசுலேருந்தே உங்களுக்கு குருதசை ஆரம்பிக்குது. இந்த பாப்பா வந்து ஈரோட்டில் இருக்காதும்மா.
ஆமாங்க, இப்போ சேலத்தில் இருக்கிற ஆளுங்க படிச்சிட்டு இருக்காளுங்க.
சேலத்தையும் தாண்டி வெளிமாநிலம், வெளிநாடு, திருமணமாகி போகிறது தூர இடங்கள் தான்.
ம் சரிங்க குருஜி. இப்போ வந்து பாப்பா டாக்டர் படிச்சுட்டு இருக்காளுங்க.
செவ்வாதாமா கூடுதல் சுபத்துவம். என் மாணவர்கள் பார்த்த உடனே டப்புன்னு சொல்லிடுவாங்க.
ம்
ஏன்னா புதன் வந்து சனி ராகுவோடு சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த புதனுடைய துறையான கணிதம், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்டு வராது.
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க குருஜி.
செவ்வாய் தான் வந்து புதனுடைய வீட்டில் சூரியன், செவ்வாய், குரு 3 பேரும் தொடர்பு கொண்டு செவ்வாய் 10ஆம் அதிபதியாகி ராசிக்கு 10ஆம் அதிபதியும் லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியுமாக இந்த செவ்வாய் இருக்கின்ற சூழலில் செவ்வாய் குரு சேர்ந்திருக்கிறனால இவ மருத்துவம் தான் படிப்பா.
ம் ம்
என்னுடைய சுபத்துவ விதி தெளிவாக இருக்கு.
ஆமாங்க குருஜி. மருத்துவம் குருஜி இப்போ ஃபோர்த் இயர் படிக்கிறாளுங்க. ஃபீஸ் கட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கிறோம்.
ஆமாம்மா.
இவளுடைய படிப்பு கட்டாயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் நான் கேட்குறேங்க குருஜி.
இந்த பாருங்கம்மா, குருதசை சனி பக்தி எந்த சூழ்நிலையிலையும் படிக்க விடாது, தடைகளை கொடுக்கும்.
ம் சொல்லுங்க. ம்
ஆனால் படிப்புலாம் கட்டாகாது.
ம் எனக்கு அது ரொம்ப பயம் குருஜி. ஃபீஸ் அதிகமான ஃபீஸு, நல்ல வசதியாக இருந்த குடும்பம் திடீர்னு ஒடிச்சு போனதுனால ஃபீஸ் கட்ட முடியல.
சரி,
ஒரு 2 மாசம் வீடு
இந்த பொண்ணு கண்டினியூ பண்ணுவா, படிப்பா. ஏன்னா ஜென்மச்சனி முடியுது.
ஜென்மச்சனி முடிஞ்சிருச்சுங்க குருஜி, அவிட்ட நட்சத்திரத்துக்கு.
ஜென்மச்சனி முடிஞ்சிருச்சு.
எனக்கு வந்து
ஏம்மா பால பாடம்மா, உங்களுக்கே லேசாக ஜோசியம் புரியுது.
ஆ
குருதசையில் சனி பக்தியும் சனி தசையில் குரு பக்தியும் வரவே கூடாது. கடகலக்கணக்காரருக்கு சொல்கிறேன்னா
ஆமாங்க குருஜி, அதனாலதான் ரொம்ப பயம் குருஜி. எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் வர்றதில்ல. அம்மா வேற
சனி பக்தி பாவத்துவமாக ராகுவோடு சேர்ந்து இருக்குது, 11ஆம் இடத்துல இருக்குது. குருதசையில் சனி பக்தி போன ஜூன்லேருந்து அடுத்த டிசம்பர் வரைக்கும் 1.5 வருஷம் இருக்குது.
ஆமாங்க. ஆ ஆமாங்க குருஜி, அதெல்லாம் பார்த்து வச்சிருக்கேன்.
தத்தி தத்தி ஃபீஸ் கட்டுவீங்க. எதையாவது கடனை உடனே வாங்கி கடனில் போகும்.
ஆ
இது டிஸ்டர்ப் ஆகாது, படிப்பு டிஸ்டர்ப் ஆகாது.
ம் ஆ ஆ ஆமாங்க குருஜி.
ஆமாங்க குருஜி.
ஏன்னா சனி வந்து 11ஆம் இடத்துல தான் இருக்கிறார்.
அப்புறம் இது
சுக்கிரன் வந்து லக்னத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துகின்ற தன்மை, லக்ன சுபத்துவமாக இருக்கின்றதுனால இந்த பொண்ணு டாக்டர் படிப்பை முடிச்சே ஆகணும் தடங்களோட.
ஆமாம். ம் சரி. அப்புறம் இவ வந்து ஆப்ரேஷன் இதுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்றாளுங்க குருஜி.
சர்ஜரியில் சூரியனும் செவ்வாயும் சுபத்துவம்.
அது நான்
என்னுடைய சுபத்துவ பாவத்துவ கோட்பாட்டை நிரூபிக்கக்கூடிய ஜாதகம்.
ம்
நான் தான் சொல்லிட்டேனே, ராசிக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய், லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி செவ்வாய், சூரியனோடு சேர்ந்துருக்கிறாரு.
ஆ ம் சூரியன் 13 டிகிரியும் இவ இது குரு 29 டிகிரி இருக்கனால 15 டிகிரி வித்தியாசம் இருக்கனால இவ சர்ஜரிக்கு போவாளோ என்னமோ.
சர்ஜரியில் தான் விருப்பமாக இருக்கும்.
ஆனா அவளுக்கு அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
சர்ஜரி போ, நல்ல வேலையாக குரு அஸ்தமனம் ஆகலை.
ஆமாங்க குருஜி.
அஸ்தமனம் ஆயிருந்தால் தடை வந்திருக்கும்.
ஆ சரிங்க குருஜி.
அஸ்தமனம் ஆகலை. ஏம்மா நீங்களே அழகாக சொல்கிறீங்களம்மா, பலன் நீங்களே சொல்கிறீங்களே.
ஆமாம்.
சர்ஜரி தான் போவா.
அதுல
சூரியனும் செவ்வாயும் தான் இங்கே சுபத்துவமாக இருக்குது. அம்சத்தில் செவ்வாயும் குருவும் ரொம்ப நெருக்கமாக சேர்ந்துருக்கிறாங்களா? அதாவது ராசிக்கு, அதாவது 2 டிகிரியில் செவ்வாய் குருவோடு சேர்ந்துருக்கிறார்.
ஆமாங்க குருஜி.
என்னுடைய சுபத்துவ பாபத்துவ விதி அப்படியே அச்சடிச்சா போல உங்கள் பேத்திக்கு பொருந்துதா?
ஆமாங்க குருஜி. ஆமாங்க குருஜி. நான் அவங்க அப்பா டாக்டருக்கு போக மாட்டான்னு எல்லாரும் சொன்னாங்களே அப்படிங்கும்போது குரு திக்பலத்துக்கு பக்கத்துல இருக்கிறாரு, செவ்வாய் 2 டிகிரிலையும் சூரியனுக்கு 15 டிகிரி 13 டிகிரியில செவ்வாய் இருக்கனால ஓரளவுக்கு தான் அஸ்தங்கம், அதனால இவ கண்டிப்பா டாக்டர் படிப்பா அப்படின்னு சொன்னாங்க குருஜி.
ம் ம்
அதான் படிக்கிறா அப்படின்னு நானே தான் அவங்க அப்பா கேட்டாங்க, அதுக்காக நான் சொன்னேங்க அவ டாக்டருக்கு தான் படிக்க.
யார் சொன்னது? யார் சொன்னது? நீங்களே சொல்லிட்டீங்க. Very good. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் சொல்லுங்க.
ஆமாங்க குருஜி, அவங்க அப்பாட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க குருஜி.
ம் ம்
அப்புறம் ரெண்டாவது வந்து சந்திரனும் சுபத்துவமா இருக்கிறாரு, சுக்கிரன் வந்து சந்திர அதியோகத்துல இருக்கிறாரு.
ம் ம்
ஆனா சனி சுக்கிரனை பாக்குறாருங்களே குருஜி,
ஆமாம், பங்கம் தானே அம்மா.
அது கொஞ்சம் பாதிக்குங்களா?
ஒரு 100 ரூபாய் கிடைக்கிற இடத்துல 80 ரூபா கிடைக்குது. 80 ரூபாயே பெரிய விஷயம் தானே.
ம் ஆமாங்க குருஜி, அந்த அளவுக்கு இருந்தா போதும் குருஜி.
அந்த அளவுக்கு இருந்தால் போகிறோம்.
அப்புறம் 8ஆம் இடமும் சுபத்துவம், 12ஆம் இடத்துலயும் குரு சுபத்துவமா இருக்கிறாருங்க குருஜி. 8, 12 சுபத்துவம்.
ம் ம்
இவ வெளிநாட்டுக்கு போவாளா இல்ல வெளி மாநிலத்துக்கு போவாளுங்களா குருஜி?
வெளி மாநிலம் முதல்ல, அதற்கப்புறம் வெளிநாடு. திருமணத்திற்கு பிறகு திருமண அமைப்புகளில் ஏதாவது வெளிநாடு அமைப்புகள்.
இல்ல,
ஃபஸ்ட்டு வெளி மாநிலம்தான்.
இவளோட கல்யாணமே நான் 2030ன்னு கணிச்சு வச்சிருக்கேங்க குருஜி.
பா பா பா
சுக்கிர புத்தியில கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நான் சொன்னது கரெக்ட்.
உண்மைதாம்மா. 7ஆம் இடத்தை சுக்கிரன் எங்கே பார்க்குறார்? 11ஆம் அதிபதி லக்னத்தில் உட்காந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரா?
ஆமாங்க குருஜி.
நான் சொன்ன 3 7 11 தொடர்புகள் வந்துடுதா?
ஆமாங்க குருஜி.
11ஆம்
அதனாலதான் சுக்கிர புத்தியில கல்யாணம் ஆகும் அப்படின்னு கணிச்சு வச்சிருக்கேன் குருஜி.
குருதசை சுக்கிர புத்தியில தான் கல்யாணம் ஆகும். எல்லா பலனையும் நீங்களே சொல்கிறீங்களாம்மா. பேசாது என் ஸ்டூடியோவுக்கு வந்துருங்க, என் பக்கத்தில் உட்காந்து நீங்களே பலன் சொல்லலாம்.
என்னோட வாழ்க்கையே எனக்கு இருக்கிற வாரிசு வந்து என் பொண்ணும் இல்லை பையனும் இல்லை, இறந்துட்டாங்க குருஜி. என் பேத்திக்கு வந்து அவங்க அம்மாவும் கூட பிறந்த அக்காவும் இறந்துட்டாங்க குருஜி.
ஆ
இவ ஒரு அவங்க அப்பா நானு அவ 3 பேரும் தான் இருக்கிறோம். அந்த ஜென்மச்சனி ஆரம்பிச்ச உடனே அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் இறந்துட்டாங்க குருஜி.
சரி சரி.
அதனால இவளோட ஜாதகத்தை நான் முழுசா எந்த நேரமும் என்னுடைய கனவே அவ தான் குருஜி. அவ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற கனவு தான். அப்ப உங்களுடைய ஒவ்வொரு இதுலயும் இந்த கடகலக்கிணத்துக்கு சொன்னீங்க, அதாவது செவ்வாய் சனி ராகு இது மூணும் இருக்குது. நீங்க ஒரு தடவை மேஷ ராசிக்கும் இது ரிஷப ராசிக்கும் சொன்னீங்க. மேஷ ராசியில பாதிக்கும் கடகலக்கணத்துக்கு, ரிஷப ராசிக்கு வந்து ஓரளவுக்கு சுமாரா இருக்கும் அப்படின்னீங்க.
ம்.
இதெல்லாம் நான் நிறைய உங்களையே பார்ப்பேங்க குருஜி.
அம்மா கவலைப்பட வேண்டாம்மா.
என்னதெல்லாம்.
11ஆம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கு, அக்கா பாதிப்பு.
ம்
ஆனால் அம்மா பாதிப்புன்றது அம்மாவுக்கு பதிலாக பாட்டியே ஒரு அம்மாவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுமா.
ஆமாங்க குருஜி.
4ஆம் இடத்தை குரு பார்க்குறாரா?
சரி. ஆமாங்க குருஜி.
4ஆம் அதிபதி அதுக்கு கேந்திரத்தில் இருக்கிறாரா?
குருஜி ஆமாங்க குருஜி.
சந்திரன் 8இல் மறைந்த காரணத்தினால தாய் பாதிப்புகளுக்கு வருதா?
ஆமாங்க குருஜி.
அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஆயுளோடு இருந்து இந்த பொண்ணோட கல்யாணம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய அளவிற்கு இன்னொரு தாயாக பாட்டியோடைய அமைப்பு இருக்கும்.
சரிங்க குருஜி.
அதனால் குருதசை சனி புக்தியை தாண்டுங்க. கேட்குறது எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
ம் சரிங்க குருஜி.
குருதசை சனி புக்தி வரைக்கும் நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறேன். கடகலக்கணத்திற்கு சனி தசையில் குரு புக்தியும் குருதசையில் சனி புக்தியும் சுத்தம்.
ம் ஆமாங்க சார்.
நல்ல வேளையாக சனி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய துன்பங்களை கொடுக்க மாட்டார்.
ஆமாங்க குருஜி.
ஆனால் ராகுவோடு சேர்ந்து அவர் பாபத்துவமாக இருக்கிறனால இப்போ இந்த பெண்ணு படிப்பாளா, உங்களை மாதிரியே இந்த குழந்தையும் மன அழுத்தத்தில் கண்டிப்பாக இருக்கணும்.
ம்
பொறுமையாக இருங்கம்மா.
ஆமாங்க குரு. ம்
தடைகள் வரும், சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் வருமே தவிர காலேஜை விட்டு நிற்கக்கூடிய அளவிற்கு வராது.
ஆ
எப்படியாவது எங்கேயாவது கடவுள் வழிகாட்டுவார். பொறுமையாக இருங்கம்மா, நல்லா இருப்பீங்கம்மா. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
ஆ ரொம்ப thanks Guruji.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.